M B B S மற்றும் B D S படிப்புகளில் மாணவர்களை சேர்ப்பதற்கு மத்திய அரசின் நீட் தேர்வுக்கு பதிலாக பிளஸ் டூ தேர்வு மதிப்பெண்கள் அடிப்படையில் மாணவர் சேர்க்கைக்கு வகை செய்யும் சட்ட முன்வடிவு தமிழக சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் மருத்துவ மற்றும் பல் மருத்துவ முதுநிலை படிப்புகளுக்கு உரிய சேர்க்கைக்கான தற்போதுள்ள முறையே தொடர வகை செய்யும் சட்ட முன்வடிவு பேரவையில் அறிமுகம் செய்யப்பட்டது. தமிழக மக்கள் நல்வாழ்வு மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் தாக்கல் செய்த சட்ட முன்வடிவு ஒன்றில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள நீட் எனப்படும் ஒரே சீரான நுழைவுத் தேர்வு காரணமாக கிராமப்புற மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்றும், இத்தேர்வு தமிழ்நாடு மேல்நிலை கல்வி வாரியத்தால் வகுக்கப்பட்ட பாடத்திட்டத்தில் இருந்து வேறுபட்டிருப்பதால் இதனை ஏற்பதென்பது மாணவர்களுக்கு அதிகப்படியான சுமையாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தமிழக மாணவர்கள் இந்த சிரமங்களை எதிர்கொள்ளும் வகையில் அரசு மேல்நிலை கல்வியில் பெறப்பட்ட மதிப்பெண் அடிப்படையில் M B B S மற்றும் B D S படிப்புகளில் மாணவர்களை சேர்த்துக் கொள்வது என கொள்கை முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சட்ட முன்வடிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவம் மற்றும் பல் மருத்துவ முதுநிலை படிப்புகளில் மாணவர் சேர்க்கைக்கான தற்போதுள்ள முறையே தொடர வகை செய்யும் மற்றொரு சட்ட முன்வடிவையும் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் பேரவையில் அறிமுகம் செய்தார். மருத்துவம் மற்றும் பல் மருத்துவ முதுநிலை படிப்புகளுக்குரிய சேர்க்கைக்கு ஒரே சீரான நுழைவுத் தேர்வை மத்திய அரசு நடத்துமேயானால் அத்தகைய படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை தொடர்பாக தமிழக அரசு தற்போது பின்பற்றி வரும் திட்டம் மாறக்கூடியதாக இருக்கும் என்றும், இதனால் கிராம மக்களுக்கும் மருத்துவ சிகிச்சை தேவைப்படும் இதர மக்களுக்கும் தரப்படும் தரமான உயர் மருத்துவ சிகிச்சைக்கான நோக்கம் பாதிக்கப்பட்டுவிடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே மருத்துவம் மற்றும் பல் மருத்துவத்தில் முதுநிலை படிப்புகளுக்குரிய மாணவர் சேர்க்கைக்கான தற்போதுள்ள முறையே தொடரவும் அதற்கான சட்டப்பூர்வ உதவியை அளிக்கவும் இந்த சட்ட முன்வடிவு வகை செய்கிறது.